Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு welcome drink. யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு ஒரு ஜூஸ் போட்டு கொடுப்போம் பார்த்தீங்களா, அதான் இப்போ பார்க்க போகிறோம். ஜூஸ்னால் சாதாரணமாக இல்லாமல் கொஞ்சம் வெரைட்டியாக நம்ம பண்ண போகிறோம். இங்கே வந்து ஆரஞ்சு பழம் தான் எடுத்திருக்கேன். ஆரஞ்சு பழத்தை எப்பயுமே நம்ம சக்கரை ஐஸ்லாம் போட்டு ஜூஸ் அடித்து கொடுத்துருவோம். இதில் ஒரு சீக்ரெட் ஏஜென்ட் ஒன்று சேர்க்க போகிறோம். அது சேர்த்துட்டிங்கனாக்கா இன்னும் நல்லா ரிச்சாக இருக்கும் ட்ரிங்க்கு. குடிக்கிறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்மளும் சேர்ந்தே அவங்களோட குடிச்சிக்கலாம். இதுக்கு வந்து நான் 3 ஆரஞ்சு எடுத்திருக்கேன். தோலெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம மிக்சியில் போட்டு ஜூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஜூஸர் மிக்சர் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நார்மல் ஜூஸ் மாதிரி இல்லாமல் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதை ஃபுல்லாக போட்டுக்கலாம். இதில் இந்த ஜார் வந்து கொட்டையெல்லாம் அரைக்காது, ஜூஸை மட்டும்தான் வெளியில் கொண்டு வரும். இதை போட்டுட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அவ்வளோ சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரையும் போட்டே அரைச்சிட்டாக்கா அது நல்லா அரைஞ்சி வந்துடும், ஈஸியாக இருக்கும். ஜூஸை போட்டுட்டு கலந்தோம்னா அது கலக்கிறது கஷ்டமாக இருக்குது, அடியில் தங்கி போயிடும் சர்க்கரை. சர்க்கரை போதும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். எப்பயும் போல தான் நீங்கள் ஜூஸ் அடிக்கிற மாடல் தான், நான் சும்மா காட்டிகிட்டு இருக்கேன். இதை போயிட்டு நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். ஆரஞ்சு ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணலாம். இதில் தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். ஆரஞ்சு ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். கிளாஸ் ரெடி பண்ணி வச்சிடலாம். இதில் கீழே 2 ஐஸ் போட்டுக்கலாம். ஐஸ் க்யூப் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஐஸ் க்யூப் வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அடுத்தது எல்லாருக்கும் பிடிச்ச ஸ்ப்ரைட்டு. இதை ஊற்றுனீங்கனாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஊற்றிடலாம்.
இது மேலே கொஞ்சம் ஐஸ் போட்டு அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு ஆரஞ்சு ஜூஸு. சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு, எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கெஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் குடிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.